நான் ஜஸ்ட் இன்ஸ்டால மட்டும் பார்த்தேன் படம். சர்ப்ரைஸ் போயிடும்ன்றதுனால நேரா.
சூப்பர். அதான் தரமா இருந்துச்சு.
வண்டியில வந்துட்டு இருந்தேன், கேக்கல.
நிறைய நிறைய அதான் திருப்பி கொடுத்துட்டாரு. வாங்கிட்டு முடிஞ்சிச்சு.
சரி, அவனை லைவ் கட் பண்ண சொல்ல.
ப்ரோ, அவர் லைவ் மட்டும் கட் பண்ணி. பயங்கர பிளாஸ்டா இருக்கும் போல சார். பிளாஸ்ட் எப்படி இருந்தது?
உள்ள நீங்க வேற.
கதறாங்க அப்படியே உள்ள வந்து.
உள்ள நான் செகண்ட் பால்கனி போயிட்டேன்.
செகண்ட் பால்கனி ஸ்ட்ரைட்டா கூட்டு போயிட்டாங்க.
செகண்ட் பால்கனி போயிட்டு ஃபுல் கவரேஜ் எடுத்துடலாம். அப்புறம் நல்லா கிடைக்கும்ல வீடியோ அப்பதான்.
ஹலோ.
ஒண்ணே ஒண்ணு, vijayக்கு பாட்டு எழுதுற மாதிரி தெரியல, அவன் எதிரிக்கு பாட்டு எழுதுற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு பாட்டும் அந்த அளவுக்கு
சூப்பரா இருந்துச்சு. தளபதி.
சூப்பரா இருந்துச்சு. வச்சு செதுக்கிட்டாரு தளபதி வந்து சூப்பர் பவர் லாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ். 9ஆம் தேதி டிவிகே
பண்றோம், பிளாஸ்ட் பண்றோம். 2026 டிவி கேக்கு. ஓட்டு போட்டுருங்க, ஓட்டு போட்டுருங்க.
டிவி கேக்கு தான் ஓட்டு.
பராசக்தி ஓடாது, பராசக்தி ஓடாது.
டிஎம்கே தீய சக்தி உங்களை அழிக்க வர 9ஆம் தேதி உங்களுக்காக தான் படம் வந்து பாருங்க.
பராசக்தி பாப்பீங்களா?
தளபதி படம் வந்து யார் படம் பாப்பீங்க? தளபதி படம் வந்து யார் படம் பாப்பீங்க போயிட்டு? ப்ரோ, அதுதான் ப்ரோ, ஒரு கட்சிக்கு வந்து எத்தனை ஒரு ஸ்டோரியா இருக்கு ப்ரோ. அது 9ஆம் தேதி வருஷம் தான் தெரியும். ஆனா வச்சு செஞ்சுட்டாங்க ட்ரைலருக்கு. கேசரி அல்வா தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் பிரியாணி ப்ரோ. நல்லா இருக்கும் படம், வந்து பாருங்க.
எல்லாருமே சொல்றாங்க இது ரீமேக் படம்னு. இது தளபதி படம், அவ்வளவுதான்.
முடிஞ்சிருச்சுல.
தளபதி செம்ம படம்.
பராசக்தியோட சேர்ந்து
பராசக்தி நான் என்ன இருந்தாலும் பரவாயில்ல, vijay போட்டோ போதும். பராசக்தி தீய சக்தி தான். காலி என்ன இருந்தாலும் பராசக்தி.
பராசக்தி பாடல் தான் போய் ஆகணும். thalapathy கடைசிடா.
அந்த பெர்மனன்ட் காமிச்சாங்க பாரு.
எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் கேசரியா இருந்தாலும் சரி பார்த்தே ஆகணும்.
எது ஃபேவரட் சீன் ட்ரெய்லர்ல?
vijay பேசுறதே போதும் எங்களுக்கு.
லாஸ்ட் சான்ஸ் நான் ஃபுல்லாவே நான்
என்ன சேனல்னா?
malaimurasu. malaimurasu vibe.
வாழ
malaimurasu.
malaimurasu டிவில மட்டும் போட்டுருவாங்கண்ணா. சூப்பர்ண்ணா.
அப்படியே நீங்க ஒரு பைட் கொடுத்துருங்க. சும்மா போங்க சார், எப்படி இருந்தது?
ட்ரெய்லர் சூப்பரா இருந்தது, ரொம்ப நல்லா இருக்கு. ஜனவரி 9க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
டயலாக் எப்படி இருந்தது? அது குறிப்பா பினிஷிங்ல.
டைலாக் ரொம்ப மாசா இருந்தது, சூப்பரா இருந்தது.
எது ஃபேவரட் சீன் இருந்தது?
புரியல.
ஃபேவரட் சீன் எது சார் ட்ரெய்லர்ல?
எல்லாமே ஃபேவரட் தான். தளபதினாலே ஃபேவரட் தான். இல்ல ஸ்பெசிபிக்கா சொல்றது இல்ல, தளபதினாலே ஃபேவரட் தான்.
பராசக்தியோட கம்பீட் பண்ணுது, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பராசக்தி பத்தி நான் பேசவே விரும்பல. Only Jananayagan.
Okay, super, thank you. அடுத்த ஷோ.